ஃபைனலாக எல்லாம் குளிச்சுட்டு சின்ன கதிர்காமம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்ரு. அங்கேயும் கொஞ்சம் விசேஷம், அதையும் கடைசியாக பார்த்துட்டு போகலான்னு இருக்கேன். நம்ம குளிக்க போகிறோம். கொஞ்ச நேரம் ஃபன்னாக குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். என்ட்ரன்ஸ் போல இருக்குது, லைக் தெரியுது இல்லையா? வந்துட்டு இதுதான் என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே என்ட்ரா வரோம். இன்னும் எவ்வளோ தூரம்னு தெரில. நல்லா அங்கே தெரியுது இல்லையா, அதான் கோயில். அங்கே தான் போக போகிறோம். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. தான் அந்த அண்ணன் வந்து இங்கே ஆறு இருக்குன்னு சொன்னார். இங்கே இறங்கி நான் முதல்லட்ட கடியெலாம் வாங்க விரும்பலை. ஸோ கோவிலுக்குள்ளே போவோம். இந்த இடத்துல பார்த்தா எந்த தடுப்பும் இல்லாத மாதிரி இருக்குது, ஆழமாகவும் இருக்குது. இங்கே என்ன வேணால் இருக்கலாம். கொஞ்சம் ரிஸ்கான ஏரியா தான். போகிறதுனால லேசாக காலை நனைச்சிட்டு.
ஸோ இந்த செல்ல கதிர்காமத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தான் நான் வந்திருந்தேன். என் அகெயின் வந்து மறுபடியும் இங்கே வந்திருக்கேன்.
ஆ சின்ன கதிர்காமன்றது வந்து முருகன் கோயில் கிடையாது, பிள்ளையார் கோயில். உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கு. அதோட இங்கே வந்து வள்ளி தெய்வான குகை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குன்னு தெரியல. ரூட் போட்டிருக்காங்க வர்றதுக்கு. ஓகே, வள்ளி தெய்வான குகை இங்கே இருக்க மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் வந்து இங்கே ஒர்க்கு போயிட்டுருக்கு போல இருக்குது. உள்ளே போக முடியுமா என்னன்னு தெரியல. இந்த சைடு தான் பார்த்துருக்கு. ஓகே, அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வேறு வழியெல்லாம் சுற்றி தான் போய் ஆகணும்னு நினைக்கிறேன். சப்பல் இங்கே தான். ஓகே, இதுதான் பார்த்து. ஓகே, இன்சைடு ஒரு கோயில் இருக்குது. அந்த வள்ளி தெய்வான குகை கோயில் இதுதான். பட் இங்கே கோயிலில் கோயில் இருக்க மாதிரி தெரியலையே. மேலே தான் கோயில் இருக்குது. சுற்றி மேலே பில்டிங் மாதிரி ஏதோ கட்டி வச்சுருக்காங்க. சொன்ன மாதிரி ஒன்றரை வயசில் மொட்டை போட போயிட்டு இப்போ தான் இருபத்தி ஒம்பது வயசில் மறுபடியும் போனேன். அண்ட் எகெயின் வந்து கதிர்காமத்துலேருந்து ரிட்டன் என்னோடய வீட்டுக்கு ட்ரிங்கோ போகும்போது கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. தம்பி உன் பேர் என்ன?
நாசிக்.
நாசிக். ஓகே, கடைசியாக போகும்போது வந்து கொஞ்சம் ஃபன்னாக போனோம். லைக் டான்ஸ் பண்ணிவிட்டு போனோம். என்ன ஒரு கஷ்டமான விஷயம், ஒருத்தங்க மயக்கம் அடிச்சு விழுந்துட்டாங்க. நான் ஒன்றா டான்ஸில் மயக்கம் போட்டு விழுந்தாங்களா என்னன்னு தெரியும். சரி சொல்லு, என்ன விஷயம் இதை சொல்ல வந்தேன்.
அவங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா அவங்களுக்கு அவங்க என்னன்னா அதை கட் பண்ணுங்க.
ஏன்னா அதை சொல்லடா. அதை சொல்லலை, நான் கட் பண்ணலாம் தேவையில்ல, பேசுவோம். எப்படி கதிர்காமம் எந்த மாதிரி இருந்துச்சு?
ம்.
அங்கே போன இடம் பிடிச்சிருந்ததா? அதை பற்றி நான் கேட்குறேன். என்னெல்லாம் இப்போ புது எத்தனையாவது வாட்டி போகிறீங்க?
நான் வந்து இதான் முதலாவது வாட்டி.
ஆ,
ஆனா அங்க ஏழுமலைக்கு நான் ஏற போகல. என்ன இல்லையே,
ஏழுமலைக்கு போகலையா? சரி, நான் என்னடா ஏழுமலைக்கு போயிட்டு தீர்த்தம் மாறதை மிஸ் பண்ணிட்டேன் பார்க்கறத. சரி, ஏழுமலையில் தீர்த்தமா இல்லை, கீழே கதிர்காம கோயிலில் தான் ஆடினாங்க.
ஏழுமலையில தீர்த்தமா இல்லையே. ஆ
நான் போயிட்டு வாரம் வந்துட்டு தீர்த்தம் மாறதை பார்க்கலாம்னு நினச்சி அதை மிஸ் பண்ணிட்டேன்.
ஆ நானும் தீர்த்தம் ஆடிட்டு இருக்கும்போது இடையில தான் போனேன்.
அப்படியா? சரி சரி. அதான் தீர்த்தம் ஆடிட்டு அந்த தண்ணியில் நாங்கள் குளிக்கணும், அதுதான் இது வழக்கம். அது ஆடினதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தாச்சு, அது ஓகே விட்டாச்சு. அப்புறம் நீ என்ன அங்கே போய் என்ன புதுசாக எதனா ஃபஸ்ட் டைம் போயிருக்க, புதுசாக நீ இப்படி தான் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியா, இல்லை நினச்சதோட நல்லா இருந்துச்சா?
ஆ, நான் நினைச்சது நல்லா தான் இருந்துச்சு.
அதான் என்னெல்லாம் பார்த்த?
அங்க நான் நிறைய குளங்கள் பார்த்தேன், ஆத்துல குளிச்சேன், உம் நிறைய கடையில நிறைய சாமான் பார்த்தேன், நிறைய சாமான் வேண்டினேன்.
ஆ சரி, ஓகே. இப்போ நேற்று ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு, ஊர்வலமாக ஆடிட்டு போனாங்க, அதெல்லாம் நீ எதுவுமே பார்க்கலையா?
பார்த்தனே.
அதை தானே மெயினாக சொல்லணும்.
அங்க பெரியனால வந்து ஆம்பளை புள்ள எது பொம்பளை புள்ள எதுன்னு எதுவுமே விளங்கல, எல்லாம் மேக்கப் ஒன்லி,
ஆ சரி, அப்போ உனக்கு எந்த வித்தியாசமே தெரியல ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை?
ஒன்றுமே விளங்கல. ஆனா அந்த முடி மட்டும் தான் டிஃப்ரெண்ட்.
அந்த உடுப்பு பார்த்தா தெரியாதா ஆம்பளை பொம்பளை வித்தியாசம்?
விளங்க வேலை எல்லாருக்கும் ஒரே உடுப்பு.
அவன் அப்பாவியான பையனா இருக்கான் போல, எதுவுமே தெரியல. நான் வந்து எங்க நின்னேன்னா அங்கே பெரிய தூண் ஒன்று இருந்துச்சு தெரியுமா?
ஆ
அங்க இருந்து மேல இருந்து எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன் ஊர்வலத்துல இருந்து எல்லாரையுமே.
உங்களுக்கு விளங்கி நிச்சா ஆம்பளை புள்ள எது பொம்பளை புள்ள எதுன்னு?
எனக்கும் கொஞ்சம் விளங்கலை தான்.
இப்போல்லாம் நேற்று டே வந்து ஒரு வழியாக நல்லபடியாக கம்ப்ளீட் ஆச்சு. லைக் வீட்டுக்கு வந்து நடுராத்திரி டுவெல் ஓ கிளாக் வந்தேன்னு நினைக்கிறேன். ஆ அந்த மாதிரி தான். அண்ட் வந்து இப்போ ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் என்னென்னா, ஃபஸ்ட் டைம் மொட்டை போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நடுராத்திரி பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி விடிகாலை வரைக்கும் அந்த மொட்டையை அடிச்சிட்டு இருந்தாங்களாம். அந்தளவுக்கு எல்லாரையும் போட்டு நான் கஷ்டப்படுத்திட்டேன். நான் இப்போ தான் சொன்னாங்க. ஸோ நான் அதில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டதில் எங்கள் அம்மா பார்த்துருக்காங்க போல். அதில் தான் அந்த கஷ்டம் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நான் போகும்போது என் ஃபேமிலி கூட எல்லார் கூடயும் சேர்ந்து போனேன். பாட்டி, அம்மா, சித்தி, பெரியம்மா எல்லார் கூடயுமே போனேன். இந்த வாட்டி போகும்போது கொஞ்சம் தனியாக போனேன். ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து உடம்பு சரியில்லை, சில பேர் வந்து வேறு வேறு வேலை இருக்குது, அண்டு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த வாட்டி தனியாக போயிட்டேன். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, போகிறதுன்னு முடிவாயிடுச்சு. ஸோ கிளம்பி போயிட்டேன் தனியாகவே. அண்டு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். பாய்.